இல்லாமலும் ஆணை இல்லாமலும் சேனை இல்லாமலும் பாதசாரதியா வந்திருக்கிறார்.
எங்க அப்பாவா
ஆமா
நடசாந்தியாகவா?
ஆமாங்க, பாதசாரியா வந்திருக்கிறார்.
ரதம் இல்லையா?
இல்ல.
தனியாக வந்திருக்கிறாரா?
ஆமா.
தம்பிமார்களா, தேவி பாஞ்சாலி,
அண்ணா
சொல்லுங்க.
அங்கே சென்று என் தந்தையே கண்டவுடனே யாருமே சித்தப்பா என்று அழைக்கக்கூடாது. சித்தப்பா என்று யாரு வாயாலும் அழைக்கக்கூடாது.
அழைக்க கூடாது. சரிண்ணா,
அப்பா என்று தான் அழைக்க வேண்டுமே தவிர அப்பாவுக்கு மற்றொரு வார்த்தை, ஒரே ஒரு சின்ன வார்த்தை கூட தவறான வார்த்தை இருக்கக்கூடாது. சென்று அழைக்கலாமா?
ஆகட்டும்.
வா
அப்பா அப்பா.
அப்பா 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 என்ன வாய் அழகா வாய் நிறைய என்னை கூப்பிட்டாங்களே.
அப்பா அப்பா
அங்க வேசியின் மகனே, தாசியின் மகனே, விடலப்பா என்று என்னை தவறா பேசுறானே. அங்க பாத்தியா, அங்க எப்படி இங்க எப்படி?
அப்பா இருப்பா, உட்காருங்கப்பா.
கண்ணு தர்மராஜா
அப்பா டாய் மந்திரியாரு,
மதுரை
டாய் அப்பா நீங்க உட்காரணும், இருங்க.
சொல்லுங்க ஐயா.
எங்க அப்பா வந்திருக்கு இல்லையா?
ஆகட்டும்.
அப்பா வந்திருக்கும் போது அப்பாவை நிறுத்தி வைத்து பேசுவது மக்களுக்கு நியாயமா?
நியாயமில்லை.
இல்லை. அதற்காக என் சிம்மாதானம் இருக்கிறது இல்லையா? என் சிம்மாதானத்தை விட எங்க அப்பாவுக்கு உயர்ந்த சிம்மாதானத்தை கொடு.
ஆகட்டும்.
உயர்ந்த சிம்மாதானம் கொடு.
ஐயா மகாராஜா, ஒரு சமாச்சாரம் அவங்கள விட உங்களுக்கு வந்து உயர்ந்த சமாதானம் போட சொல்லிக்கிறாங்க.
சொல்லுப்பா. தர்மராஜனை விட எங்க அப்பா வந்துட்டாரு.
ஆமா,
எங்க அப்பாவுக்கு உயர்ந்த சிம்மாசனம் கொடுன்னு சொல்லிட்டேனா? ஐயோ பாத்தீங்களா, அத்திரமாத்திரே எனக்கு தாழ்ந்த சிம்மாசனம், வேசியின் மகனே என்று பட்டம். என்னுடைய புண்ணியமா தர்மமே உருவாகி வந்த என் தர்மராஜா என் மகன். எங்க அப்பாவுக்கு உயர்ந்த சிம்மாசனம். அப்பா மகளப்பா, என்னடா குணம், என்ன உயர்ந்த குணம், என்ன உலகத்திலே சிறந்த குணம். ஐயோ மக்களே, உயர்ந்தது உயர்ந்து கொண்டே போகட்டும், தாழ்ந்தது தாழ்ந்து கொண்டே போகட்டும்.
உயர்ந்தே போகட்டும்.
உங்களிடத்தில் மலர்கள் தூவுங்கள். அப்பா வாருங்கள் தந்தையே.
அமர்ந்தாயப்பா, உங்களை பார்க்கின்ற போது தந்தையே எவ்வண்ணமாக எனக்கு தோன்றுகிறது.
மகனே தர்மராஜா,
காவிய கடலே போற்றி
மகனே தர்மராஜா,
காவிய கடலே போற்றி, கார்முக தலைவா போற்றி. அப்பா, காவின்னு சொல்லக்கூடிய கடல் இருக்கிறது இல்லையா தந்தையே?
நீ இதுதான் மகனே.
அந்த கடலிலே தண்ணீர் இருக்கும் இல்லையப்பா?
அப்பா
அந்த தண்ணீர் அகப்பட்டது உள்ளமோ? கடலுக்குள்ளே தண்ணீர் எவனமாக நிறைந்திருக்குமோ? அந்த நிறைந்திருக்கக்கூடிய தந்தை எங்கப்பா நீங்களும்.
ஆமாப்பா.
காவிய கடலே போற்றி, காமுக தலைவா போற்றி, கொழுமே புழுது போற்றி, பொட்டு வித்தகா போற்றி. அப்பா மேவியே மேவியே எங்களை ரசிக்க வந்த வித்தகா போற்றி போற்றி.
அக்னி தர்மா
கொமுமே தலத்தனமானே தந்தையே உன் பாதம் போற்றி. தந்தையே சரணம் உன்னிரு பாதம் என் தந்தையே சரணம். தந்தையே உந்தன் பாதம் உன் காலடி போற்றி செய்தேன். தந்தையே உந்தன் பாதம் உன் காலடி போற்றி ஆதரவா என்னை ஆதரிப்பேரப்பா. அப்பா, உங்கள் இந்த பொன்னான உங்கள் பாதங்கள் அப்பா. உன் பிள்ளையாகிய மூத்தவன் தந்தையே கர்மன் அடியேறு கோடி வணக்கம்பா, வணக்கம்
இந்த உலகத்தில் இதை போல ஒரு பணிவு பண்பு உலகத்தை யாராகிலும் கடைபிடித்து வாழ்ந்தார்களா என் மகனை போல்?
அப்பா.
பீமசேனா,
பீமா வணக்கம்ப்பா.
அப்பா அர்ஜுனன் வணக்கப்பா.
நகலன் வணங்கப்பா.
சகஜ வணக்கப்பா.
மெய்வரும் எதுக்குப்பா மெய்வரும் நீதி தோய்ந்தே உலகத்திலேயே யாருமே இல்லாத மெய் நீதி தர்மம் தயை நாச்சனை என்று சொல்லும்படியான அனைத்துமே பொருந்தையா என் கண்மணிகளே இவன் ராஜாக்களே.
அப்பா
மெய்வரும் நீதி தோய்ந்தே மிகு விதிரே வாழே கைவாரோ சிலையில் வெற்றி கண்ட வீரரே வாழே. நீதி நெறிய பொய் வரும் மொழி சொல்லாதே புருஷ உத்தமரே வாழே ஐவாரோ வாழி அருமை மக்களே வாழே.
அப்பா
உலகத்திலே நீதிக்காக பிறந்த தர்மராஜா, யார் எதிர்த்தாலும் எதிர்க்க முடியாத மாவீரராக விளங்கி வர வேண்டியான என் இளைய மகனை பீமா துணாநகர் சகாதி அவர்களே, நீ வார்த்தையில் அதாவது உலகமே அளித்தாலும் பொய் சொல்லாத உத்தமரே, அப்பா அப்பா என்ற ஐந்து பேர்களும் மனம் குளிர ஓடோடி வந்து அப்பாவுடைய பாதத்தை பணிந்தபடியால் ஆயுள் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை உங்கள் புகழ் நிலைத்து நீடூழியாக வாழ்ந்துருங்கப்பா.
அப்பா ஆமாப்பா அப்பா ஆகட்டும்மா.
என் மகன் எங்க பாஞ்சாலி, என் மருமகன்
பாஞ்சாலி,
சாமி.
என் தந்தை வந்திருக்கிறார்.
ஆ
அப்பாவை கண்டு ஒரு வார்த்தையும் மறு வார்த்தை இருக்கக்கூடாது. அப்பாவுடைய வார்த்தை, அவருடைய பாதத்தை தொட்டு பெற்ற தந்தைக்கு மேலாக எங்க அப்பாவை நீ வணங்கணுமா?
சரிங்க. ஆ ஆகட்டும் சாமி.
வணங்கு.
அம்மா வாடின பயிர்களுக்கு வாடின பயிர்களுக்கு நல்ல மழை ஒன்று பெய்தது போ, ஓடுற தரகையில் வெப்பத்தில் மறைத்தது போ. தேடினே பொருளை எல்லாம் செக்கிட்டே பாமை போலும் வாடியே இருக்கும் போது மலரடி பணிந்தேன் மாமா. மாமாவே சரணாய். மாமா உனது பாதம் மருமகள் போற்றி செய்து, மாமா உனது பாதம் மருமகள் போற்றி செய்து, மல்லிகை முல்லை கொண்டே
மலர்பாதம் போட்டினே.
இப்படியே பொற்பாதந்த கமல்களுக்கு மல்லிகை முல்லை மலரெல்லாம் கொண்டு வந்து பன்னீரால் கால்களை பட்டால் துடைத்து உங்க மருமகள் பாஞ்சாலி வணக்கம் மாமா.
நாங்களெல்லாம் கருதரித்து ஒரு பெண்ணின் சம்மதமாக பிறந்தவர்களம்மா. நீ அக்கினியிலே பிறந்தவள் இரு தாயிகள். கற்பினில் அரச எந்த கண்ணில் மணியே வாரி பொற்போரோ மாதர்க்கெல்லாம் பொருந்தும் பூசணமே வாரி. சொற்பொருளால் உணர்ந்த இந்த கண்மணியே வாரி வாரி அப்போ ஐவ சிந்தை மகிழும் சுடர் கொழுந்தே வாரே.
ஆமா
சுரங்கத்திலேயே பிரபாபரகிரியே பிறந்த இவரை மணந்து உலகெல்லா தாயா நீங்க வர வேண்டும் தாயை மாமா மாமா என்று ஓடோடி வந்து என் பாதத்தை பிடித்தபடியால் இந்த உலகம் உள்ளளவில் புகழ் கீர்த்தி புகழ் பெற்று வாழ்க பல்லாண்டு தாயே.
ஆமா ஆமா.
ஆகட்டும்.
அப்பா
தர்மராஜா.
அப்பா.